உள்ள போக முடியாது, உள்ள போக முடியாது. ஏய், தண்ணி அடிக்கலாடா, போட்டு ஸ்டார்ட் பண்ணி தண்ணி அடிக்கலாடா. ஏய், நீ கிட்ட போக முடியாதா? ஏய், கிட்ட வாடா, தண்ணி போட்டு அடிக்கலாடா. ஏய், தண்ணி போட்டு ஊத்திக்கலாடா, வாடா. கிட்ட வாடா. டப்பா இல்ல, தண்ணி ஆளு கும்பலா தள்ளி ஊத்திக்கலாம். அதை பண்ணியாச்சா, வாடா. பாருங்க, நரம்பையில வந்து மாருதி வலை திடீர்னு இந்த இந்த மதியம் மூ மூன்றரை மணிக்கு எரியுது, குபிரி விட்டு எரியுது. என்னன்னு தெரியல இது.
இறக்காதீங்கன்னா மீண்டும் இறக்குறீங்க.
மாருதி வலை இன்ஜின் ஃபுல்லாக எரிஞ்சு வலையெல்லாம் காலி. நரம்ப மாருதி வலை.
இறக்காதீங்க.
தண்ணி இனிமேல் ஊற்ற வேணாம், தண்ணி ஃபுல்லாகி போச்சு.
அந்த அதை மட்டும் அந்த அதை மட்டும் கவர் பண்ணு.
போயிடுச்சு போயிடுச்சு, இந்த செயினில் தான் வருது.
அங்கதான் எட்ட ஊத்துறேன். லைட்டா அந்த இடத்த ஜூம் பண்ணிடுங்க. சரிங்க.
யார் ஆள் ஏத்தி ஏற போறீங்களா? கண்ணால யார் யார் போற? யார் யாருடா? போ, வா வா. ஓ கஜா, நீ ஏன் போற? அப்புறம் ஏய், ஏன் நீ ஏன் போற? எங்கடா போற? இறங்குடா, நீ இறங்குடா, அவன் பாத்துக்கடா, வாடா, நீ வாடா.